தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் KP Anbalagan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2023-24 ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிதாக உருவாக்கப்பட்ட தெருக்களுக்கும் தனியாக இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் புதிதாக தெருவிளக்கு அமைப்பதற்காக மின் கம்பத்துடன் கூடிய தெருவிளக்கு அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. அது இன்று வரை நிறுவப்படாமல் இருக்கிறது. போதிய மின் கம்பம் இல்லை என்று தகவல் சொல்கிறார்கள். ஆகவே அதை விரைந்து முடித்துக் கொடுப்பதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
2021ஆம் ஆண்டு அதற்கான நிதிகள் செலுத்தியிருந்தால் நிச்சயம் மின் வாரியம் விரைந்து நடவடிக்கை எடுத்து அதற்கான இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் மின் வாரியத்தில் இருப்பு இருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய பகுதியில் இன்று துறையினுடைய அலுவலகத்தில் கேட்டு தேவை ஏற்பட்டால் அருகாமையிலிருந்து அதற்கான மின்கம்பங்கள் மாற்றி எடுத்து சென்று பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே நிதி அந்த தொகை செலுத்தியிருந்தால் நிச்சயமாக விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது குறித்து கேட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மு. பே. கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தண்டராம்பட்டு வட்டம் தலைவர் கலைஞர் ஆட்சியில் 2008ஆம் ஆண்டு பிரிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை திருவண்ணாமலையில் தான் கோட்டம், மின்சார கோட்டம் செயல்படுகிறது. தண்டராம்பட்டு தனி வட்டமாக பிரிக்கப்பட்டும் இன்னும் தனியாக ஒரு கோட்டம் இல்லை. இந்த ஆண்டே அந்த கோட்ட அலுவலகத்தை தொடங்கி வைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு தேவை ஏற்படுகின்ற இடங்களில் மட்டுமே புதிய கோட்டங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பகுதியில் மின் இணைப்புகளுக்கு ஏற்ப துறை பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாங்குடி. மாங்குடி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தேவகோட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட சருகணியை சுற்றியுள்ள ஏறக்குறைய 80 கிராமங்களுக்கு மேல் இருக்கின்றது. அங்கு குறைந்த மின்னழுத்தம் இருப்பதாக பல்வேறு முறை புகார்கள் தெரிவித்திருக்கின்றது. இதில் இந்த பகுதியில் சருகணியில் அதற்கான இடமும் தயாராக உள்ளது. ஆகவே அங்கு துணை மின் நிலையம் அமைக்கப்படுமா என்பதையும், அதேபோன்று எங்களது காரைக்குடி அருகே உள்ள கண்டனூர் பேரூராட்சி, கோட்டையூர் பேரூராட்சிக்கு இடையில் மிகவும் வளர்ந்து வரக்கூடிய பகுதி, அந்த பகுதியும் குறைந்த மின்னழுத்தமாக இருக்கின்றது. அங்கும் ஒரு துணை மின் நிலையம் அமைக்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, காரைக்குடி தொகுதி சருகணி பகுதியில் புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. கூடுதலாக ஒரு புதிய துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே 393 துணை மின் நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முதல் கட்டத்தில் இந்த புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு சருகணி பகுதியில் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் வரும் ஆண்டுகளில் அதற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூமிநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காமராசபுரம் பகுதியில் 60-70 ஆண்டு கால குடியிருந்து வருகின்றார்கள். அவர்கள் பழைய வீட்டு வரி எல்லாம் மின்வரி எல்லாம் செலுத்தியிருக்கின்றார்கள். அவர் வீடு இடித்து கெட்டுகின்ற பொழுது மாற்று விட்டு திருப்பி மின் இணைப்பு கொடுப்பதற்கு அதிகாரிகள் சில சங்கடங்களாக இருக்கின்றது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தயவு கூர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவருடைய கருணை உள்ளத்தோடு அவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக அந்த மாற்று பணி, ஏன்னா கரண்ட் இருக்கின்றது, அதை வீடு இடித்து கட்டுகின்ற பொழுது அது டெம்பரவரியாக எடுத்துக்கொண்டால் திருப்பி கொடுப்பதற்கு முடியாமல் ரொம்ப சிரமப்படுகிறார்கள். அவர்களுக்கு அதிகாரிகளை கொஞ்சம் கேட்டு சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் இது குறித்து ஏற்கனவே என்னிடம் கடிதம் வழங்கியிருந்தார்கள். அந்த கடிதத்தை துறையினுடைய அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு வார காலத்திற்குள் அந்த கடிதம் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. 2 தினங்களில் அதன் மீது விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 166 மாண்புமிகு உறுப்பினர் AS Vilvanathan, மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் மாவட்டம்.